தப்பிக்க முடியாது. லீவை போட்டு ஓடணும், இல்லாட்டி வேலையை ரிசைன் பண்ணுறது தான் வேறு வழி. பொய் கேஸ் போடவே கூடாது. ஆனால் அப்படியெல்லாம் அவங்க மேலே போட்டாங்களா சார்? ஒரு கேஸ் போட்டாங்க, ஒரு மேலே ஒரு கேஸ் ஒன்று பொய் கேஸ் போட்டாங்க. டெம்பிளுக்குள்ளே கோயிலுக்குள்ளே அந்த ரங்க அது ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ளே பண்ணி அது எனக்கு உடனே தகவல் தெரியுது. மிட் நைட்டில் காலையில் எனக்கு சொல்கிறாரு. நல்ல வேளை ஒரு லாயரை போட்டு வச்சு தப்பிச்சோம். கோர்ட்டில் வச்சு அவரை வெளியே எடுத்தோம். சத்தியமாக பொய் கேஸ் அது, தெய்வத்தின் சத்தியமாக அது பொய் கேஸ். ஸோ இவங்களெல்லாம் போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறதுனால, ஆளுகள்லாம் இருக்கிறதுனால நம்ம எப்படி அவருக்கு சப்போர்ட் கொடுக்கலாம்? ஆளாளுக்கு நூறு நூறுரூவா பணம் கொடுப்போமா? கொடுக்க மாட்டீங்க. ஒரு ரூபா கொடுப்போமா? பத்து பைசா கொடுப்போமா? இதெல்லாம் ஆயிரம் ரூபா கொடுப்போமா? ஒன்றுமே வேணான்றார் அவர். கொடுத்தா மூஞ்சில தூக்கி எறிஞ்சிருவார். எப்படி அவரை சப்போர்ட் பண்ணலாம்? அவருக்கு ஒரு பிரச்சனை, எப்படி சப்போர்ட் பண்ற, எப்படி வெளியே காட்டலாம்? என்ன சார்? சார் அவருக்கு ஒன்று இது கொடுங்க சார், ஒரு ரேடியோ கொடுங்க மேடம், மைக்கு கொடுங்கப்பா. கருணாமூர்த்தி கருணாகரன், நாங்கள் ஒரு மைக் கொடுங்க, மைக் மைக் கொடுங்க அவருக்கு. எப்படின்னு சொல்லுங்க சார், அவர் எப்படி சப்போர்ட் பண்ணலாம்?
கூட நின்று அவருக்கு முழு சப்போர்ட்டு கண்டிப்பாக கொடுக்கணும்.
சார் வெயிட் பண்ணுங்க. இந்த மீ மீட்டிங் ஆ அப்படி
கூட நின்று அவருக்கு முழு சப்போர்ட்டு ஆதரவு நம்ம தெரிவிக்கணும்.
ஆதரவுனா எப்படி சார் கட்டி பிடிச்சிக்கிறதா?
இல்லை சார், அவருக்கு முயற்சி எடுக்கணும். எதுக்கும் தாயங்க, நாங்கள் எல்லாம் அனைவரும் இருக்கிறோம், நீங்கள் எதுக்கும் தாய எந்த முயற்சி வேணாலும் எடுங்க அப்படின்னு சொல்லி
அப்படி எப்படி கொடுப்பீங்க
எல்லாம் ஆதரவு தெரிவிங்க சார். கூட அவரோட சப்போர்ட் போகணும்.
சார்? திருச்சியெல்லாம் அவர்கிட்ட பொய் கேஸ் போடுறாங்க, என்ன செய்வீங்க?
இது பொய் கேஸ் அப்படின்னு எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அவரு கூட கூட போய் அவருக்கு.
தெளிவு இல்லையே சார், தெளிவு இல்லையே. கோச்சுக்கிடாம சொல்லுங்களேன், எப்படி பண்ணலாம்? நீங்க பண்ணலாமா சார்? அவனு கொடுங்க, இவர்கிட்ட கொடுங்க. இல்லை இல்லை அது கொடுப்போம், உங்களுக்கு மைக் வரும், அப்ப சொல்லுங்க. இது எல்லாருக்கும் அதே தான் சார், உங்களுக்கு இல்லை, ஒவ்வொருத்தவங்களுக்கும். சில பேர் ஆக்டிவாக இருக்க மாட்டீங்க, மிச்சவங்களுக்கு உங்களுக்கு ராஜசேகருக்கெல்லாம் கண்டிப்பாக வரும். அவருக்கு பளிச்சு பளிச்சுனா உள்ளே போய் உட்காந்து ஏதாவது கலவரம் பண்ணி போடுவார் கோயிலுக்குள்ள. அவர் கண்டிப்பாக அவரை போட்டு ஏதாவது தொந்தரவு பண்ணுவார், நம்ம விடக்கூடாது, அவரை சப்போர்ட் கொடுங்க. அதுக்காக தான் சொல்லுவார்
சார், எளிமையான ஒரு டிராஃப்ட் வித் சிக்னேச்சர் கேம்பெயினுங்கிறது ரொம்ப எஃபெக்டிவாகவும் பவர்ஃபுல்லாகவும் இருக்குது. அது சிஎம் வரைக்கும் உடனே ரீச் பண்ணுறதை நான் ப்ராக்டிக்கலாக நான் பார்த்துருக்கேன் சார்.
சார். அதை ஒரு மெசேஜ் கொடுக்கணும்
சிக்னேச்சர் கேம்பெயின் சார், ஒரு சிம்பிளாக நாலு வரியில் டிராஃப்டை ப்ரிப்பேர் பண்ணி கையெழுத்து இயக்கம்.
சார். ஒரே ஒரு இருக்க ரைட் சார், கையெழுத்து இயக்கம் தான் சார், ரொம்ப பிரமாதமாக. ஒரு ஒரு நான் ஒரு வெளி ஸ்டேட்டில் ஒரு முதல் மந்திரி இருக்கார், அவர் பேசுறதே ஸ்டேட்டில் வரமாட்டேங்குதே. முதல் மந்திரி இன்னொரு ஆப்போசிட்ல ஒரு முதல் மந்திரி இருக்கார், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க அந்த பட்ஜெட்டுக்கு. பட்ஜெட்டுக்கு எத்தனையோ கோடி இருக்கு, இத்தனை லட்சம் கோடிக்கு பட்ஜெட் சண்டை போடுறாங்க. இவர் அவரை பேசுறாரு, அவரை பேசுறாரு, இவர் பேசுறத இவங்க கேட்கறாங்க, அவர் பேசுற ஆனா அவர் பேசுறத அவங்களாலே கேட்க மாட்டேங்கிறாங்களே. என்ன சொல்றீங்க? மெசேஜுக்கு எஃபெக்டிவா இருக்கிறது மாதிரி தெரியல. அடுத்த ஆள் சார்.
ஐயா, மாவட்டந்தோறும் மக்கள் சக்தியை ஒன்று திரட்டி தமிழகம் பூரா ஒருங்கிணைச்சு அவருக்கு பின்புலமாக இருக்கலாம்.
ஆ ரொம்ப பிரமாதமா சொல்றாரு. ஆனா சார் பிராக்டிக்கலா வரப்போ இல்ல பிராக்டிக்கலா வரப்போகும்போது சார் எபவுட் டர்ன் அப்படிம்பாங்க டக்குன்னு. பிரச்சனையா ரைட் வர எபவுட் டர்ன் சாப்பாடுங்க ரைட் ஆயிடுச்சா, கோயிலுக்கு போயிட்டு வருவா, முற்றோதல் ஓதுங்க, ஓ ஈஸ்வரா முருகா அப்படின்னு சொல்லி டக்குன்னு போய் படுக்க வேண்டியது. காப்பு நடக்குது. மனசளவில் நல்லா இருக்கு உங்க கேட்கறதுக்கு. நடைமுறையில் வருமா அப்படின்னா நூற்றுக்கு ஐம்பது லட்சம் மடங்கு நடக்காதுங்க தான் சொல்கிறேன். அதுக்கடுத்தது சார் எப்படித்தான் கொண்டு வர்றது சொல்லுங்க, நீங்கள் சொல்லி ஆகணும். உங்கள் வாயிலேருந்து வந்தால் நல்லா இருக்கும். யார் யார் கேட்குறாங்களோ கேளுங்க, சொல்லுங்க மேடம். சார் மைக்கை கொடுங்க சார், கோச்சிக்கிடாம. மயிலாடுதுறைக்காரங்க ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. அந்த அம்மா பேர் திருமதி விஜயலட்சுமி, எனக்கு அவங்கள தெரியும். என்கிட்ட ஃபோன்ல எல்லாம் அப்பப்போ குறைகளெல்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சொல்லுங்க. ஆனால் நான் தான் எதுவும் செய்யலை.
சிவாய நம.
சொல்லுங்க.
சிவனடியார்களையும் முருக பக்தர்களையும் ஃபர்ஸ்ட் ஒன்றிணைக்கணும் சார்.
அவர் அவர் வைணவர்.
அவங்களையும் சேர்த்து இணைக்கணும் சார்.
சொல்ல சொல்லவே இல்லையே நீங்க.
அதாவது நம்ம
இப்பயே விடுறவங்க பிரச்சனை வரும்போது என்ன செய்வாங்க? எபவுட் நேரா பஸ் ஏறுங்க, திருப்பதிக்கு போயிட்டு போனா எங்க சொல்லுங்க.
இல்ல ஆன்மீகத்துல இருக்கிற இறைவனை வணங்குற அத்தனை அடியார்களையும் ஒன்றிணைக்கணும் சார்.
இரு இருங்க, ஒன்று இணைக்கணுமா? சரி சார்.
ஆமா சார். இல்ல சார், இப்ப ஒரு குழு இப்ப நம்ம ஏற்படுத்த போறோம்ல, அதுல எல்லாரையும் ஒன்றிணைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நம்ம குழுவா அப்படியே சேர்ந்து சப்போர்ட் பண்ண
சரி, நல்லா சொல்றீங்க. இன்னைக்கு இங்க வந்திருக்கவங்க இருக்காங்கல்ல, இன்னைக்கு
கண்டிப்பா சார். இல்ல இல்லையா, அதாவது இங்க வந்திருக்கவங்க அத்தனை பேரும் ஒரு ஆளு அஞ்சு பேரை நாங்க இன்னைக்கு இணைக்கிறோம்னு உறுதிமொழி எடுத்துக்கணும்.
அடிஷனலா சேர்க்கறீங்க மேடம். இப்ப உங்களே சேர்க்கறதே உங்களுக்கு பிரச்சனையா?
ஆ இல்ல இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாருமே எடுத்து சேர்க்கணும்னு சொல்றேன்.
இல்ல சேர்க்கணும் தான் ரைட்டு.
ஆ
ஐடியா நல்ல ஐடியா. நடக்குமா நடக்காதுன்னு நான் சொல்றேன், நடக்காது. நீங்க மத்தியானம் பாருங்க, ஆளுக்குள்ள போன்ல எல்லாரும் பேச்சை கேட்டுட்டு போயிடுவாங்களோ ஒழிய எல்லாம் ஒன்னா நின்று ஷேர் பண்ணி கம்ப்ளீட்டா ஒரே குரூப்பா கொண்டு வருவோம்னு சொல்லுங்க.
சிவாய நவை
உங்கள்கிட்ட நாற்பது பேர் நின்னா பெரிய விஷயம். ஓகேமா?
சிவாய நம சார்.
அதுக்கடுத்தது சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்லாம் வேணாம், சப்ஜெக்ட் வாங்க, டக்கு டைம் ஆகி சொல்லுங்க.
சிவாய் ஐயா. இப்போ நாம வந்து எல்லாருமே வந்து தனித்தனியா பிரிஞ்சு இருக்கிறோங்க. நான் இந்து, சைவர்கள், வைணவர்கள், அந்த உணர்வை மாத்தி நாம எல்லாம் இந்துக்களுங்கிறது உணர்வுக்கு ரொம்ப முக்கியம் தானே.
இல்லை இதை அம்மா அம்மா தேரியெல்லாம் வேண்டாம், அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் கொடுக்கணும்.
உங்களுடைய உங்களுடைய
எப்படி கொடுத்தா நடைமுறையில் வரும், வியாக்கியானம் வேண்டாம்.
அவருடைய அவருடைய உணர்வை நாம முதல்ல உணர்ந்துக்கணுங்க. நம்ம மத்தவங்களுக்கு அதை சொல்லி புரிய வைக்கணும். எந்த உணர்வோட அவங்க வந்து அதை வச்சிருக்காங்க.
நடக்குது. முதல்ல உங்க குரூப்ல எத்தனை பேர் இருக்காங்க?
முந்நூறு பேர் இருக்காங்க.
முந்நூறு பேரை உணர வைக்கிறதே பெரிய பிரச்சனை உங்களுக்கு.
அதுதான் சொல்லி புரிய வைக்கணும்.
மூவாயிரம் பேரை பண்றது எப்படி? மூவாயிரம் கோடி, நான் சொல்ற மூணு கோடி மக்கள் வருது.
சொல்லி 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 தான்.
ரைட். அதுக்கடுத்து வேற யார் ஐடியா? ஐடியா சார், சார் உணர்வுகளெல்லாம் ஒத்துக்கிறேன் சார், பெரிய மனுஷங்க நீங்க எப்படி கொண்டாட போறீங்க? எல்லாருக்கும் தெரியும். சொல்லுங்க சார்.
எப்படி தெரியணும்? ஒரே நாளுக்கு தெரியணும்.
Yeah.
Rangarajan sir மேலேயோ சக்திவேல் சார் மேலேயோ முதல்ல இருக்கிற மேலே ஏதோ ஒரு பொய் கேஸ் போட்டாங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியணும். எப்படி பண்ணணும்?
A very open statement. We have no ideas, please.
உங்களுக்கு ஐடியா இல்லை. அது ஒரு ப்ராக்டிக்கலாக திருப்பி டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க சார், சீக்கிரம் வாங்க அப்படின்ட்டாரு. என்டி இல்லையே, இந்த அங்கே இருக்கார் சார் பின்னாடி, கொஞ்சம் கோச்சிக்காம சார் அங்கே.
ஒரு ஒரே ஓகே சார், ஒரே ஒரு இது மட்டும் சார். சோஷியல் மீடியா இன்னைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது சார். அவர் யூடியூப்ல எல்லாம் இருக்காங்க. நாங்கள் maximum number of subscribers.
sir நான் சொல்றதை புரிய மாட்டேங்குது. சோசியல் மீடியா ஆக்டிவ் தான் சார், அவர் மீடியா ஆக்டிவ் தான், அவரை தெரியலையே. இங்க ரெண்டு மூணு வருஷமா இல்லை பத்து வருஷமா சண்டை போடுறாரு. நல்லா புரிஞ்சுக்கிட்டுங்க, நான் ஏத்து பேசுறேன்னு நினைக்காதீங்க. அவர்கிட்டே சோசியல், அவரே ஒரு யூடியூப் வச்சிருக்காரு, உங்களுக்கு தெரியலன்னு சொன்னா எங்க போறது? எனக்கு வேண்டியது நாளைக்கு, இன்னைக்கு முடிவு எடுத்தா நாளைக்கு ஆளை ஜெயிக்கணும். கஷ்டம். நைட்டு கல்யாணம், விடிய காலைல குழந்தை பிறக்க முடியுமா? முடியாது. ஆனால் உனக்கு ஒர்க் பண்ணணும். ஆனால் வெயிட் என்னன்னா அந்த மாதிரி இஃபெக்டிவாக ஏதாவது சஜஷன் உங்கள்கிட்டேருந்து வருமான்னு கேட்குறேன். இல்லாட்டி வழக்கம் போல எல்லா மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா என்ன செய்வாங்க, பெரிய வியாக்கியானமாக பேசுவோம் பார்த்துருக்கீங்களா? இப்போ நீனே கேட்டுற, நான் வியாக்கியானம் பேசல, உங்கள்கிட்ட எதிர்பார்த்துக்கு தான் டைம் ஆகிட்டு இருக்கு. சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், சீக்கிரம்.
ஐயா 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 வணக்கம் ஐயா. இப்போ வந்து நம்ம ஆன்மீக பக்தர்களுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நம்ம
ஆ ஆன்மீக பக்தர்கள் பிரச்சனை இல்லை, நல்லா கவனிக்கணும்.
அல்ல சரிங்கய்யா,
பக்தர்கள் ஐயா அஞ்சு கோடி மக்கள் இருக்காங்க, அவங்க அவங்க பிரச்சனையை பார்த்துக்கிட்டோம், ஆண்டவர் இருக்காரு. இயக்க தலைவர்களுக்கு மேடம் ஒரு ஆள் இயக்கம் வச்சிருக்காங்க, ஐநூறு பேர், அந்த அம்மா சொல்லியிருக்காங்க முந்நூறு பேர், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்கள நம்ம காப்பாற்றி ஆகணும்.
இயக்க தலைவர்களுக்கு காப்பாற்ற
காப்பாற்றினா எப்படி பண்ணலாம்? ஒரே நாள் ஒரு நெருக்கடி பண்ணணும்.
ஒரே நாள் ஒரே நாள் ஒரே நெருக்கடி. அந்தந்த மாவட்டங்களுக்கு முன்னாடி அந்தந்த பகுதியில் எல்லா அனைத்து மக்களும் ஆன்மீக மக்கள் அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து வரணும்.
எல்லாம் வரணும்.
அந்த இடத்துல வந்து வரணும்.
வர்றதா இருந்தா
வந்து முற்றுகையிட்டு கலெக்டரை முற்றுகையிட்டு பொய் கேஸ் எங்கள் மேலே என்ன போடுவீங்க, சட்டம் எங்களுக்கும் தெரியும், நாங்கள் சட்டத்தை சந்திக்கிறதுக்கு தயார் அப்படின்னு நம்ம ஒன்றிணைந்து கொடி பிடித்துவால் எல்லாரும் ஆஃப் ஆயிடுவாங்க. இதுதான் முறை.
நல்லா இருக்கும். நீங்க வருவீங்களா?
கண்டிப்பாக நான் வருவேன் சாமி.
பிரச்சனை நீங்க வரமாட்டீங்கன்னு எனக்கு ஒரு டவுட்டு.
இல்லை இல்லை நான் வந்து ஐயா.
கோச்சிக்காதீங்க. எதுக்காக கேட்குறேன்னா பேசுவாங்க, எல்லாரும் பேசிடுவாங்க. நான் எல்லாம் பழுத்த கிழவன், ஃபீல்டில் முப்பது வருஷமாக நான் போலீஸில் கடந்து வந்திருக்கேன். பிரச்சனைன்னு வரப்போகும்போது அந்த வார்த்தை தான் எபவுட் டர்ன். எப்படி எபவுட் டர்ன்னா சர்ன்னு திரும்பி நேராக மார்ச் டு ஹவுஸ், வீட்டுக்கு நேராக போயிரு. இது நக்கலுக்கு சொல்லலை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் வீட்டில் வேலை இருக்குது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேலை இருக்குது. முற்றுகை பண்ணணும்னா சாப்பாடை எடுத்துக்கிட்டு மத்தியானம் பிள்ளைகளை அனுப்பணும், வயசானவங்களுக்கு பேரனை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும், சேர்த்துட்டு மருமக கஞ்சி ஊற்றணும், கஞ்சி காஞ்ச கஞ்சியா நல்ல கஞ்சியா அது தெரியாது, சாப்பிட்டுக்கிட்டு திருப்பி என்ன செய்யணும், இந்த மூ மூமெண்ட்டுக்கு வரணும். வரப்போகும்போதே வெயில் அதிகமாக இருக்கும், மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவீங்க, உங்களை ஆஸ்பத்திரி துடுவாங்க, உங்கள் மகனும் மருமகளும் வந்து உங்களை மானாங்கண்டியாக சத்தம் போடுவாங்க, காலை வச்சுட்டு ஒரு வாரத்தில் வீட்டில் உட்காந்து அந்த கிழவம்பாங்க. இதெல்லாம் நடக்குது. நல்ல தியரி நீங்கள் சொல்கிறது நடைமுறையில் வருமானா எனக்கு பொறுத்தவரை என்னோட very very sorry Saiba. Next sir.
நல்ல ஐடியா, ஐடியாவோட தான் இருக்கும். நாளைக்கு காலையில் நெருக்கடி பெரிய சமாச்சாரம். வேற சொல்லுங்க சார், சீக்கிரம். வேற யார் இருக்கா? மேடையில் இருக்கிறவங்களே கேட்ப சொல்லுங்க சார், சீக்கிரம் சார். வணக்கம்லாம் வேணாம், பாயிண்ட்டுக்கு வாங்க சார்.
இப்போ சேர்ந்திருக்கிற நம்ம உறுப்பினர் ஆன்மீக அன்பர்களை அனைத்து
மேடம் நல்லா கொஞ்சம் ஒரு செகண்ட், நான் நேரத்தை பொழுது போகலை. ஏன்னா உண்மையான கேள்வியை கேட்குறோம், உண்மையான பிரச்சனை. நம்மளை நம்மளே ஏமாற்ற முடியாது இதில். புரியுதா உங்களுக்கு? பாடல்கள் பாடுறதும் சாமியை கும்பிட்றதும் ஐதீகம் இதெல்லாம் பெரிய விஷயம். இது நடைமுறையில் ஃபீல்டில் வேலை பார்க்கக்கூடிய போராளிகள்னு சொல்லி அதாவது கண்டவங்கெல்லாம் பேசிட்டுங்க. இது போராளி இல்லை, நம்ம சண்டை இறைவனுக்காக பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு அடிகளார்கள் இவங்கெல்லாம் பெரிய மகான் மாதிரி சொல்லலாம். இவங்க மாதிரி ஆளுகளை நம்ம எப்படி சப்போர்ட் பண்ணால் அவங்க இந்த விட்டுட்டு போயிட்டாங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா சார்? மொத்தம் எத்தனை கேஸ் போட்டிருக்கீங்க சார்? மொத்தம் எத்தனை கேஸ் போட்டிருக்கீங்க? இரநூறு ப்ளஸ் இரநூத்தி சொச்சம் கேஸ் அவர் போட்டிருக்கார். கோர்ட்டில் இரநூறு கேஸுன்னா ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு ஓடணும். சார் சார் வேணாம் சார், சார் தயவுசெய்து வேணாம் சார், பா வயசானவங்க. அவர் ஓடுற ஒரு சாதாரண ஆள் இல்லை சார். பாம்பன் கோயிலில் எவ்வளோ வருஷம் வேலை பார்த்தவர், பத்து பைசா காசு இல்லாமல் இருக்கக்கூடிய அனைத்து இவரை திடீர்னு பார்க்குறேன். பாம்பு மாம்பு இது நம்ம திருவான்மியூரில் இருக்க பாம்பன் கோயிலில் இருக்கக்கூடிய எல்லா நைட்டு சாப்பாடு இப்போ எல்லாம் அதை இதெல்லாம் போட்டு போயிடுவாங்க எல்லாரும். அம்புட்டியும் மெனக்கட்டு காலையில் குளிச்சுட்டு விடிய காலையில் அஞ்சரை மணிக்கு எடுத்தாருன்னா அந்த தள்ளு வண்டியில் நான் எவ்வளோ நான் பார்ப்பேன். அங்கேயே கிடப்பார். அவருக்கு எந்த சம்பளம் கிடையாது. அங்கே இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு செய்வார். இன்றைக்கி ரொம்ப நாளாக அந்த கோயிலை விட்டு அவங்கள அவங்கள போக சொல்லிட்டாங்க. ஆளை பார்க்க முடியல. திடீர்னு பார்த்தா இங்கே வந்து அவர் இருக்கார். அவரை பற்றி சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அவர் சிதம்பரத்துக்காரன் நான் நினைக்கிறேன், பேர் என்னன்னு தெரியலை. ரைட் சார், சொல்லுங்கள் சார்.
ஐயா அன்பர்கள் அனைவரும் முன்னாடி இப்போ இந்த பிரச்சனைக்காக ஒன்று சேர்ந்து அவங்களுக்கு முன்னாடி இருந்து நம்ம இந்த விஷயத்தை கட வரும் காலத்தில் இதுக்கு ஐயா கூட நிற்கக்கூடிய விஷயத்தை செய்ய முடியும்.
நல்லா சொல்லி சார். நான் நக்கல் பண்ணுறேன்னு சொல்லாதீங்க, நான் நக்கல் பண்ணுறேன்னு சொல்லலை, தப்பா
இதில் திருச்செந்தூர் முருகன் குடும்பம்னு சொல்லி ஒரு ஆயிரக்கணக்கான மக்களை பத்து வருடமாக நாங்கள் வழிநடத்தி சென்றுட்டு இருக்கோம் ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளராக. அந்த அமைப்பின் மூலியமா இப்போ நம்ம சொல்றீங்களே
நல்லா நல்லா சொல்லியிருக்கிய. அதே கோயிலில் அதே கோயிலில் மயிலை திருநாங்களா இல்லையா சார்?
திருநாங்க.
எங்கள்கிட்ட நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. நான் உட்காந்து இவரெல்லாம் பெரிய பெரிய ஜெயண்ட்டு, ஜெயண்ட் அண்ணா பிசாசு மாதிரி இவங்கள்ட்ட மற்ற ஆள்கள்கிட்ட பேசுறது மாதிரி நம்ம ஒன்றும் உங்களை சேலஞ்ச் பண்ணலை சார். மயிலை திருநாங்க, மயில் மண்டை உடஞ்சி போச்சு. உடைக்கிறது திருடம் போவது உடைச்சிருக்கு, அதை எடுத்துட்டு போயிடுறாங்க. புது மயில் செய்கிறாங்க. செய்யறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? கமான், செய்யறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நாலு மாதம் ஆகும். அது வரைக்கும் இதை ஒழிச்சு வச்சிருக்காங்க. அப்போ செய்யறது எப்படி செய்கிறாங்கன்னா, ஏற்கனவே மாத்துறதுக்கு ஐடியா வந்து செய்கிறாங்க. மாற்ற போகும்போது கழுத்து உடஞ்சி போகுது. அப்போ வெளியே எடுத்துட்டு போகும்போது என்ன செய்றாங்க? சிசிடிவி கேமராலாம் இரவுல ஆஃப் பண்ணுறாங்க. டியூட்டி போடுறால தெரிஞ்ச ஆளுகளை டியூட்டிக்கு போடுறாங்க. கமான், இது நடந்தது. அந்த கேஸை நாங்கள் போட்டால் அங்கே இருக்க லோக்கல் இன்ஸ்பெக்டர் போட மாட்டேங்கிறான். கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர் வந்துடுது, போட வேணாம், கொஞ்சம் பார்த்துக்கலாம், அது தெஃப்டில் வருது, திருடு வராது அப்படின்னு சொல்லி போடுறாங்க. ஹைகோர்ட் வரைக்கும் கவர்மெண்ட் அதுக்கு வந்து சண்டை போட்டு வருது. கடைசி வரைக்கும் நான் போகிற வரைக்கும் அந்த கேஸை அவங்க போடாமல் அந்த அந்த நீதிமன்றமே அந்த சப் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு கேட்குது. அவன் கோர்ட்டில் ஏறி சொல்கிறான், அது என்ன ஆச்சுன்னே தெரியலை. இப்பெல்லாம் நீங்கள் ப்ராக்டிக்கலாக ஆயிரம் பேர் வரீங்க சார், ஆயிரம் பேர் சாமி கும்பிட வருவாங்க, ஆயிரம் பேர் முற்றோதல் பண்ணுறதுக்கு வருவாங்க, ஐயோ நல்லா கும்பிடுவாங்க, கூட்டத்தெல்லாம் காப்பிடுவாங்க. பிரச்சனை திருச்செந்தூர் கோயிலில் எத்தனை வருஷமோ தெரியல, அந்த மயிலோட தலை உடையுதுன்னா சின்ன பிரச்சனையா பெரிய பிரச்சனையா சொல்லுங்க சார்? சின்ன பிரச்சனையா பெரிய பிரச்சனையா?
பெரிய பிரச்சனை தான்.